பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்த யுத்தங்கள் அதன் வரலாற்றில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கின்றன. இந்த யுத்தங்கள் பெரும்பாலும் இஸ்ரவேலர்கள் கடவுளின் வழிநடத்துதலிலும் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதிலும் தங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசத்தை பெறுவதிலும் நடந்தன. மேலும் இந்த யுத்தங்கள் இஸ்ரவேல் மக்களின் விசுவாசம், கீழ்ப்படிதல் மற்றும் சில சமயங்களில் அவர்களின் தோல்விகளையும் வெளிப்படுத்துகின்றன. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் நாட்டில் நடந்த சில முக்கிய யுத்தங்களும் அவற்றின் பின்னணிகளும் இங்கே. 1. கானான் தேசத்தை கைப்பற்றுதல். யோசுவா காலம். பின்னணி: மோசேயின் மரணத்திற்குப் பிறகு யோசுவா இஸ்ரவேலர்களின் தலைவராக நியமிக்கப்படுகிறார். கடவுள் இஸ்ரவேலர்களுக்கு வாக்களித்த கானான் தேசத்தை கைப்பற்றுமாறு கட்டளையிடுகிறார். இந்த தேசத்தில் பல வலிமையான ஜாதிகளும் பெரிய மதில்களும் கொண்ட நகரங்களும் இருந்தன. முக்கிய யுத்தங்கள். எரிகோ போர். இது ஒரு அசாதாரணமான போர். இஸ்ரவேலர்கள் எரிகோ மதில்களை சுற்றி தினமும் நடந்தும் ஏழாவது நாள் 7 முறை நடந்தும் எக்காளங்களை ஊதியும பெரும் ஆரவாரம் செய்தும் மதில்கள் இடிந்து விழுந்தன. இது கடவுளின் அற்புத வல்லமையை வெளிப்படுத்தியது. யோசுவா 6. ஆயி போர். முதல் போரில் இஸ்ரவேலர்கள் தோற்கிறார்கள். ஆகான் என்பவன் கடவுளின் கட்டளையை மீறி பொருட்களை எடுத்தது இதற்கு காரணம். பின்னர் ஆகானின் பாவம் நீக்கப்பட்ட பின் இஸ்ரவேலர்கள் ஆயி நகரை வெற்றி கொள்கிறார்கள். இது கீழ்ப்படியாமைக்குரிய விளைவுகளையும் மனம் திரும்புதலின் அவசியத்தையும் காட்டுகிறது. யோசுவா 7 முதல் 8 வரை. கானான் தேசத்தின் பல்வேறு அரசர்களுடனான யுத்தங்கள். கானான் தேசத்தில் இருந்த பல அரசர்களையும் ஜாதிகளையும் இஸ்ரவேலர்கள் யோசுவாவின் தலைமையில் தோற்கடித்து தேசத்தை கைப்பற்றுகின்றனர். யோசுவா 10 முதல் 12 வரை. வரலாற்று பின்னணி. இந்த யுத்தங்கள் மூலம் இஸ்ரவேலர்கள் தங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட தேசத்தை பெற்றுக்கொண்டு அங்கு குடியேறினர். இது இஸ்ரவேலின் தேச வரலாற்றில் ஒரு அடிப்படை படிநிலையாகும். 2. நியாயாதிபதிகள் காலம். பின்னணி: கானான் தேசம் கைப்பற்றப்பட்டபின் இஸ்ரவேலர்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் புறஜாதியாரோடு கலந்து அவர்களுடைய தெய்வங்களை வழிபட ஆரம்பித்தனர். இதனால் கடவுள் அவர்களை அந்நிய ஜாதிகளுக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுத்தார். இஸ்ரவேலர்கள் மனம் திரும்பியபோது கடவுள் நியாயாதிபதிகளை எழுப்பி அவர்களை விடுவித்தார். முக்கிய யுத்தங்கள். மெசொப்பொத்தாமியா, மோவாபியர், கானானியர், மீதியானியர், அம்மோனியர், பெலிஸ்தியர் போன்ற பல ஜாதிகளுடனான யுத்தங்கள். ஒவ்வொரு நியாயாதிபதியின் கீழும் இஸ்ரவேலர்கள் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை எதிர்த்து போராடி வெற்றி பெற்றனர். உதாரணமாக, ஒத்னியேலின் கீழ் மெசொப்பொத்தாமியாவுக்கு எதிரான போர், ஏகூத்தின் கீழ் மோவாபியருக்கு எதிரான போர், தெபொராளின் கீழ் கானானியருக்கு எதிரான போர். நியாயாதிபதிகள் 4 முதல் 5 வரை. கிதியோனின் கீழ் மீதியானியருக்கு எதிரான போர். நியாயாதிபதிகள் 6 முதல் 8 வரை. சாம்சோன் பெலிஸ்தியர்களுக்கு எதிராக போராடினார். நியாயாதிபதிகள் 13 முதல் 16 வரை. வரலாற்று பின்னணி. இந்த காலம் இஸ்ரவேலர்களின் ஆவிக்குரிய தள்ளாட்டத்தையும் கடவுளை விட்டு விலகியதால் ஏற்படும் விளைவுகளையும் மீண்டும் கடவுளை நோக்கி திரும்பியபோது கிடைக்கும் விடுதலையையும் காட்டுகிறது. 3. இஸ்ரவேல் ராஜ்யத்தின் யுத்தங்கள்.
சவுல், தாவீது, சாலொமோன். பின்னணி: நியாயாதிபதிகள் காலத்திற்குப் பிறகு இஸ்ரவேலர்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்கிறார்கள். சவுல் முதல் ராஜாவாகிறார். அதைத் தொடர்ந்து தாவீதும் சாலொமோனும் ஆட்சி செய்கிறார்கள். முக்கிய யுத்தங்கள். சவுல் கால யுத்தங்கள். சவுல் ராஜா பெலிஸ்தியர்கள், அம்மோனியர்கள், அமலேக்கியர்கள் போன்ற பல்வேறு ஜாதிகளோடு யுத்தம் செய்தார். கோலியாத்தை தாவீது தோற்கடித்தது ஒரு முக்கிய நிகழ்வு. 1 சாமுவேல் 17. தாவீது கால யுத்தங்கள். தாவீது ஒரு சிறந்த போர்வீரராகவும் ராஜாவாகவும் இருந்தார். அவர் பெலிஸ்தியர்கள், மோவாபியர்கள், சீரியர்கள், ஏதோமியர்கள், அம்மோனியர்கள், அமலேக்கியர்கள் என இஸ்ரவேலின் எல்லா எதிரிகளையும் தோற்கடித்து இஸ்ரவேல் ராஜ்யத்தை விரிவுபடுத்தினார். எருசலேமை கைப்பற்றி அதை தலைநகராக மாற்றினார். 2 சாமுவேல் 5:8 முதல் 10 வரை. சாலொமோன் காலம். சாலொமோனின் ஆட்சிக்காலம் அமைதியானதாக இருந்தது, பெரும்பாலும் யுத்தங்கள் இல்லை. அவரது ஆட்சியின் கீழ் இஸ்ரவேல் ராஜ்யம் செழிப்படைந்தது. வரலாற்று பின்னணி. இந்த காலம் இஸ்ரவேலின் அரசியல் மற்றும் இராணுவ வலிமையின் உச்சக்கட்டத்தை குறிக்கிறது. தாவீது கடவுளுக்கு பிரியமான ராஜாவாக இருந்து அவருடைய வழிநடத்துதலில் பல வெற்றிகளை பெற்றார். 4. இஸ்ரவேல் ராஜ்யம் பிரிந்த பிறகு. பின்னணி: சாலொமோனுக்கு பிறகு இஸ்ரவேல் ராஜ்யம் வடக்கில் இஸ்ரவேல் என்றும் தெற்கில் யூதா என்றும் இரண்டாக பிரிந்தது. இந்த இரண்டு ராஜ்யங்களுக்கும் இடையிலும் அண்டை நாடுகளுடனும் பல யுத்தங்கள் நடந்தன. முக்கிய யுத்தங்கள். வடக்கு இஸ்ரவேல் ராஜ்ய யுத்தங்கள். சீரியா, அசிரியா போன்ற நாடுகளுடன் பல யுத்தங்கள் நடந்தன. இஸ்ரவேலின் பாவங்கள் காரணமாக அசிரியாவால் கைப்பற்றப்பட்டு மக்கள் நாடு கடத்தப்பட்டனர். 2 ராஜாக்கள் 17. தெற்கு யூதா ராஜ்ய யுத்தங்கள். எகிப்து, சீரியா, பாபிலோன் போன்ற நாடுகளுடன் யுத்தங்கள் நடந்தன. யூதாவின் ராஜ்யமும் அதன் பாவங்கள் காரணமாக பாபிலோனியர்களால் கைப்பற்றப்பட்டு எருசலேம் தேவாலயம் அழிக்கப்பட்டு மக்கள் நாடு கடத்தப்பட்டனர். 2 ராஜாக்கள் 25. வரலாற்று பின்னணி. இந்த யுத்தங்கள் இஸ்ரவேலர்களின் கீழ்ப்படியாமையின் விளைவுகளையும் கடவுளின் நியாயத்தீர்ப்புகளையும் காட்டுகின்றன. பழைய ஏற்பாட்டில் வரும் இந்த யுத்தங்கள் வெறும் போர்க்கதைகள் மட்டுமல்ல. அவை இஸ்ரவேல் மக்களின் கடவுளுடனான உறவு, அவருடைய வாக்குத்தத்தங்கள், அவருடைய நியாய தீர்ப்புகள் மற்றும் அவருடைய இரக்கம் போன்றவற்றை வெளிப்படுத்தும் வரலாற்று நிகழ்வுகளாகும். இவை கடவுளின் திட்டத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரவேல் மக்களை ஒரு விசேஷித்த ஜாதியாக உருவாக்கும் செயல்முறையை காட்டுகின்றன.